தலைவர்மாருக்கு எல்லாத்துக்கும் இனி இரவு வணக்கம். எல்லாரும் குரல் பதிவு வச்சுருக்கீங்க. இன்றைக்கி பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா ஏகப்பட்ட தலைவர் மாதிரி இருக்காங்க. எல்லா தலைவருக்கும் என்னோட தரப்பில் ஐயா பசும்பொன் முத்துராம வழியில் எல்லா தலைவரும் பேரை சொல்லணும்னு வ வருத்தப்பட வேண்டாம். இது வந்து தலைவர் மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு நல்ல வழியை கா காட்டி உங்களோட குரல் பதிவு எல்லாத்தையும் பார்த்தேன். சொக்கிலிங்கம் அண்ணன் அண்ணன் வந்து நாங்குநேரி மராவுச்சி மாதிரி பிஎம்டி அண்ணன் எசிகராஜ் அண்ணன், அண்ணன் பவானி வேலுமுருகண்ணன், அண்ணன் மகாராஜன் அண்ணன். மகாராஜனை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். அண்ணன் பிஎம்டி எசிகராஜனை பற்றியும் சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். மாதிரி அண்ணன் சிறுவன சுரேஷ் அண்ணன், ஐயா பசும்பொன் முத்துராம வழியில் இன்றைக்கும் அண்ணன் செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு ஓரமாக இருந்தாலும் சரி, அண்ணன் வீடியோ எல்லாமே எல்லா இடத்துலையும் வந்துக்கிட்டு தான் இருக்குது, இல்லைங்களா. மாதிரி பவானி வேல்முருகன் அண்ணனும் சும்மா சொல்லக்கூடாது, நம்ம முக்குளத்திற்காக நிறைய குரலை கொடுத்துட்டு இருக்காங்க. மாதிரி ஏழையில் குமாரண்ணன், என்னைய அண்ணன் சொல்லுவாங்க, நான் அவங்கள அண்ணன் சொல்லுவேன். அதனால் அந்த வேறுபாடு கிடையாது. நம்ம முக்குளத்தூரில் வந்து எந்த வேறுபாடு இல்லாமல் நம்ம சொந்த பந்தத்துக்கு எல்லாத்துக்கும் உறுதுணையாக இருந்து ஒரு தாய் பிள்ளை ஐயா பசும்பொன் முத்துராம வழியில் நம்ம அக்கா தங்கச்சி பிள்ளைகளுக்கு, அண்ணன் பிள்ளைகளுக்கு, பெரியப்பா பிள்ளைகளுக்கு, சித்தப்பா பிள்ளைகளுக்கு எல்லாரும் நீங்கள் தலைவர்மாருக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆதரவு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். நீங்கள் எல்லாருமே ஒரு எந்த வேறுபாடு இல்லாமல் நம்ம குலதெய்வத்தை நினச்சி ஐயா பசும்பொன் முத்துராம வழியில் நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். இது என்னோட பதிவு. நம்மளுக்குள்ள எந்த போட்டி பொறாமை இல்லாமல் முக்குளத்துற வளர்ச்சியை கண்டிப்பாக நீங்கள் கடைப்பிடிச்சி எல்லா அண்ணாமாரும் நம்ம கும்பிடுற தெய்வத்தை நினச்சி எந்த நம்ம முக்குளத்தில் எந்த அசிங்கமும் எந்த கசப்பும் எந்த லப்படாவும் எந்த வேறுபாடும் இல்லாமல் நீங்கள் எல்லாருமே தலைவர்மார் எல்லாரும் ஒன்று சேர்ந்து கண்டிப்பாக லாஸ்ட் வரை கை கொடுக்கணும். நம்மளோட வேறுபாடு இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு இருக்கும், வாரண்டி கேரண்டியே கிடையாது. வளர்ந்தோம் ஏன் வளர்ந்தோம் ஏன் இருந்தோம்னு இருக்கக்கூடாது. முக்குளத்திற்க எல்லாத்துக்கும் மானம் மரவாதி உண்டு. அதனால் எல்லாரும் குரூப் எல்லா இடத்துலையும் பொது விஷயத்தில் இருக்கல தாயா பிள்ளைன்னு நினச்சி நான் பெரியவன் நீ பெரியவன்னு யாரும் கிடையாது. நம்ம ஐயா பசும்பொன் முத்துராம வழியில் எல்லாரும் ஒரே ஒரு குணமாக ஒரு தாயா அண்ணன் பாசக்காரன் அண்ணன்மார் எல்லாருமே தலைவர்மார் எல்லாருமே இன்றைக்கும் முக்குளத்திற்காக குரல் கொடுத்தது அவ்வளோ பேருக்கும் என்னோட தரப்பில் நன்றி கடன் போட்டு ஐயா பசும்பொன் முத்துராம வழியில் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.